ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். கலருன்றது கண்டிப்பாக நம்மளோட ஜீனில் அது இருக்கிறதுங்க. ஒரு சில டைமில் நம்ம வந்து பிரைட்டன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பொருட்களை யூஸ் பண்ணலாம். மற்றபடி எந்த ஒரு கலர் வந்து நம்ம கருப்பாக இருந்தாலும் சரி, வெள்ளையாக இருந்தாலும் சரி, நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம குழந்தைங்க எப்படி இருந்தாலும் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நான் ஜஸ்ட்டு வந்து ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ரெமெடிஸ் வந்து அப்லோட் பண்ணுறது. இப்போ ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு தேன். இப்போ இதை வந்து நல்லா ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர், அரை ஸ்பூன் தேன், அரை ஸ்பூன் ரோஸ் வாட்டர், ஒரு ஸ்பூன் ஆலோவேரா ஜெல், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆலோவேரா ஜெல் வந்து நீங்கள் வீட்டிலையே வச்சுருக்கீங்க பெரிய கத்தாழை செடியெல்லாம்னா நீங்கள் அரைச்சிட்டு யூஸ் பண்ணலாம். இல்லைனா இந்த மாதிரி டியூப் வாங்கி யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து வேறு ஏதாவது கம்பெனி யூஸ் பண்ணுறீங்கன்னா பண்ணலாம். நான் வந்து பதஞ்சலியில் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல்லு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளுக்கு 2 ஸ்பூன் நமக்கு ஆலோவேரா ஜெல், அரை ஸ்பூன் ரோஸ் வாட்டர், அரை ஸ்பூன் தேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்த அப்புறமா இது உடம்பு ஃபுல்லாக வந்து குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் வந்து தண்ணி லைட்டாக எடுத்து அவங்க உடம்புல வந்து அப்படியே தண்ணி போட்டு லைட்டாக வந்து தேய்ச்சிட்டு அதை எல்லாம் இதெல்லாம் கொட்டின அப்புறமா தண்ணி ஊற்றி நீங்கள் குழந்தைங்கள எப்படி ரெகுலராக குளிக்க வைப்பீங்களோ அந்த மாதிரி குளிக்க வச்சுக்கலாம். மற்றபடி வேறு எதுவுமே இது வந்து மசாஜ் பண்ணணும், தேய்ச்சி விடணும் அந்த மாதிரி கிடையாது. உடம்புல அப்ளை பண்ணிவிட்டு விட்டுடுங்க. நல்லா ஆறின அப்புறமா குழந்தைங்களுக்கு வந்து தண்ணி உடம்புல வந்து தொளிச்சு அதுக்கப்புறமா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. மஞ்சள் இதெல்லாம் வந்து ரிமூவ் ஆன அப்புறமா தண்ணி ஊற்றி குளிக்க வச்சுக்கலாம். கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும், கண்டிப்பாக வந்து நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு சில காரணத்தினால ஒரு சிலர் சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி 3 ரெமெடிஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறது. மற்றபடி வந்து நம்ம குழந்தைங்க கருப்பாக இருந்தால் என்னங்க, கருப்பாக இருந்தாலும் சரி வெள்ளையாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்க எப்போவுமே நமக்கு பிடிக்கும். ஒரு சில டைமில் நம்ம ஜஸ்ட் வந்து இது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பார்த்துருக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு நிறைய சில காரணங்கள் குடும்பத்தில் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்க கண்டிப்பாக குட்டி வயசில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு வயசுலேருந்தே எல்லா குழந்தைங்களுக்குமே யூஸ் பண்ணலாம். நல்லா வந்து ஒரு பிரைட்டனிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்கு கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்த ரெமெடி செய்கிறதுக்கு ஒரு சின்ன துண்டு கேரட், சின்ன துண்டு உருளைக்கிழங்கு, சின்ன துண்டு பீட்ரூட், இது மூணுத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக துருவி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அரை தக்காளி வச்சு இதை நல்லா அரைச்சி ஃபைனாக வந்து நல்லா ஃபுல்லாக அரைச்சிக்கணும். ஜஸ்ட் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க.
தண்ணி அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது, ஜஸ்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்ச அப்புறமா அந்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்ச அப்புறமா ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் பால், காய்ச்சாத பால் ஒரு 2 ஸ்பூன் போல் எடுத்துக்கலாம். அதில் ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பீட்ரூட், உருளைக்கிழங்கு, கேரட், தக்காளியோட ஜூஸு இதை இதில் ஆட் பண்ணி இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு 2 சிட்டிகை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் சேம் மெத்தட் நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி தாங்க. குளிக்கிறதுக்கு ஒரு 1 ஹவர் முன்னாடி கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு ஓகே பரவாயில்ல, குழந்தைங்க வந்து என்ஜாய் பண்ணுறாங்க, அழ மாட்டேன்றாங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடம்புல வந்து ஏதாவது கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டா அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு ஆயில்மெண்ட்டோ ஏதாவது வந்து அப்ளை பண்ணுறோன்னா அவங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஓகேன்ற மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கிறதுனால உடம்புல வந்து ஒட்டின மாதிரி தெரியும். ஆனால் இந்த ரெமெடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும். அதனால் என்ன ஆகும்னா குழந்தைங்களுக்கு உடம்புல அப்ளை பண்ணதே தெரியவே தெரியாது. அதனால நீங்கள் 1 ஹவர் கூட அப்படியே ஃப்ரீயாக விட்டுடலாம் குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணிவிட்டு. இதை வந்து நல்லா இப்படி கையில் எடுத்து நல்லா வந்து இப்படி உடம்புல நல்லா வந்து கொஞ்சம் நேரம் ஜஸ்ட் வந்து தேய்ச்ச மாதிரி இப்படி வந்து பண்ணி உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணும்போது நம்ம உட்கார வச்சுட்டு அவங்கள கை கால் உடம்பெல்லாம் ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக கையில் ஊற்றி 2 கையில் மிக்ஸ் பண்ணி நம்ம எண்ணெய் தேய்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து கையில் ஆட் பண்ணி 2 கையில நல்லா மிக்ஸ் பண்ணி உடம்புல வந்து குழந்தைங்களுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி தேய்க்கும் போது இப்படி ஜஸ்ட் லைட்டாக மசாஜ் பண்ண மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம நல்லா குழந்தைங்கள விளையாட விட்டுடலாம். இதை நீங்கள் அப்ளை பண்ண அப்புறம் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் போட்டு விட்டால் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா இதை நம்ம அப்ளை பண்ணும்போதே நல்லா ஃபுல்லாக வந்து இழுத்துக்கும். அதுக்கப்புறம் ப்ளஸ் வந்து ரொம்ப மெல்லிசான தண்ணி மாதிரி இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கும் அந்தளவுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. கொஞ்சம் திக்காக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா அழ ஆரம்பிச்சிருவாங்க, என்னமோ வந்து இழுக்கிற மாதிரி பிடிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து இதை நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர்லேருந்து உங்களுக்கு டைம் கம்மியாக இருக்குன்னா ஹாஃப் அன் ஹவர் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுங்க. ஹாஃப் அன் ஹவர் கழித்து குழந்தைய ரெகுலராக நீங்கள் எப்படி குளிக்க வைப்பீங்களோ, சோப்பு யூஸ் பண்ணியோ இல்லை வேறு ஏதாவது நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணியோ குளிக்க வைக்கிறீங்கன்னா அதே மாதிரி குளிக்க வச்சுக்கலாம். இந்த அரைச்ச மிக்ஸை வேஸ்ட் பண்ணாமல் இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 1 வீக் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வெளியே வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் வந்து சில்லுன்னு ஆகட்டும், நார்மலாக ரூமில் இருக்கிற அந்த டெம்பரேச்சருக்கு வரட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் பச்சை பால் சேர்த்து குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணலாம். காய்ச்சாத பாலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த ரெமெடி செய்கிறதுக்கு கொஞ்சம் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கப் அளவுக்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு தக்காளி வந்து இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி அதில் பாதி 4ல் ஒரு பங்கு அதை வந்து இதில் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் அரைக்கும் போது பீட்ரூட்டோடு சேர்த்து அரைச்சாலும் ஓகே தான். இப்போ எலுமிச்சை பழ சாறு 1ல் கால்வாசி ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம பீட்ரூட் ஜூஸ்க்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் அளவுக்கு தக்காளி, கால் சைஸ் அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே சொன்ன அதே சேம் மெத்தட் தாங்க. குளிக்கிறதுக்கு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவருக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு நல்லா அப்ளை பண்ணி விட்டுடணும். அப்ளை பண்ணிவிட்டு அவங்க குளிக்க வைக்கிறது நான் ரெகுலராக நீங்கள் எப்படி குளிக்க வைக்கிறீங்களோ அதே மாதிரி சேம் மெத்தட். இதையுமே வந்து நீங்கள் ஒரு தடவை ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னும் போது அதை ஒரு பீஸ் வந்து வெளியே எடுத்து வச்சுருங்க. கொஞ்சமாக வந்து வெளியே எடுத்து வச்சுருங்க. ரூமோட அந்த டெம்பரேச்சருக்கு வந்த அப்புறமா வந்து குழந்தைங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா விளையாட விடுங்க. அவங்க பாட்டுக்கு விளையாடட்டும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அந்த மாதிரி அவங்க விளையாட விளையாடி அவங்களே ஓகே இப்போ குளிக்கிற டைம் வந்துருச்சுன்னா அந்த டைமில் வந்து நீங்கள் குளிக்க வச்சுக்கலாம். அப்போ வந்து அழமாட்டாங்க. நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு உடனே வந்து குழந்தைய எங்கேயும் போக வேண்டாம், உட்கார விளையாட வேண்டாம் அந்த மாதிரி சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டாலுமே உடனே வந்து குளிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது ரொம்ப தண்ணியான அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் அவங்க விளையாடலாம். இப்போ நீங்கள் திக்காக வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சரி ட்ரெஸ்ஸில் ஒட்டிக்கும், இல்லை விளையாடும் போது கீழே எங்கேயாவது ஒட்டிக்கும், வேறு எங்கே துணியில் ஒட்டிக்கும், அந்த மாதிரி இதுலலாம் நம்ம குழந்தைங்கள வந்து சரி ஓகே எங்கேயும் போக வேண்டாம் உட்காருன்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து ரொம்ப தண்ணி மாதிரி அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. கண்டிப்பாக 100% 3 நேச்சுரலான ரெமடிஸ்னே சொல்லலாங்க. இது மெயினாக நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, கலருன்றது ஒரு விஷயமே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு சில காரணத்தினால ஒரு சிலர் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம இந்த ரெமடிஸை அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த 3 ரெமடிஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுனோ மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.